ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து கடக ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி கடக ராசிக்காரங்க எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறீங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது நிறைவடைவதற்கு இன்னும் சில தினங்களே இருக்குது. செப்டம்பர் மாதம் நிறைவடைந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10வது மாதமான அக்டோபர் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய அக்டோபர் மாதத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அக்டோபர் மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடகராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடகராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா, உங்களுடைய ஆசைகள் வரக்கூடிய மாதம் நிறைவேறுமா நிறைவேறாதா, நினைத்தது உங்கள் ராசிக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற தாள்களை எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கடக ராசிக்கார நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் பலன்கள் கிடைக்கும். அதனால தான் ஒவ்வொரு மாதம் வரத்துக்கு முன்னாடி அந்த மாதத்துக்கான ராசி பலனை ஷேர் பண்ணிகிட்டே வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன் பெறுங்க. கடக ராசிக்காரங்க உங்களுக்கு நிறைய கிரக மாற்றங்கள் இருக்கிறதுனால அதனால் அதிர்ஷ்டம் ஏற்படுமா, ஆசைகள் நிறைவேறுமா, நினைத்தது நடக்குமா அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி கிரகங்களுடைய இந்த மாற்றமானது பெரும்பாலான ராசிகளுக்கு சாதகமான மற்றும் அனுகூலமான பலன்களை கொடுக்க இருக்கு. அதில் குறிப்பாக கடந்த சில வாரங்களாக அவதிப்பட்டு வந்த குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகும், நினைத்த காரியங்கள் நிறைவேறக்கூடும், அதுக்கான யோகமானது ஏற்படுது. ஆக்சுவலி எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாதம் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், பணவரவு திருப்தியாக இருக்கும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் கடக ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
இந்த அக்டோபர் 2025 கிரக பயிற்சியில் வந்து வேத ஜோதிடத்தின்படி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக நிறைய இருக்குது. மேலும் அக்டோபர் மாதம் சில கிரகங்களால் பலமாக இருக்கிற மாதிரியும் சில கிரகங்கள் பலவிழந்து இருக்கிற மாதிரியும் காணப்படுது. அதனால் இந்த மாதம் பல முக்கிய கிரகங்களுடைய பயிற்சி நடக்குது. இதுதான் வந்து 12 ராசிக்காரங்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த மாதம் குரு, புதன், அப்புறம் செவ்வாய், சுக்கிரன் பயிற்சிகள் நடைபெறுது. இதுதான் வந்து நவபஞ்சம, மால்விய, ருச்ச யோக போன்ற ராஜயோகங்களை உருவாக்குது. கிரகங்களுடைய இந்த மாற்றமானது பெரும்பாலான ராசிகளுக்கு சாதகமான மற்றும் அனுகூலமான பலன்களை கொடுக்க இருக்கு. இதில் குறிப்பாக கடந்த சில வாரங்களாக அவதிப்பட்டு வந்த குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு இனி எல்லாமே தொட்டதெல்லாம் பொன்னாகும். நினைத்த காரியங்கள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய யோகம் ஏற்படும். ஸோ உங்கள் ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாதம் அதிர்ஷ்டம் அதிகரிக்குமா, பணவரவு திருப்தியாக இருக்குமா என்பதை பொது பலனில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல பொது பலனில் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன் படி இந்த 2025 சோதனைகள் விலகோ, முன்னேற்றம் காண்பீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. எந்த மாதிரியான சோதனை விலங்கோ, எதில் முன்னேற்றம் காண்பீங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மைகள் நடைபெறுங்க. அதாவது உங்கள் ராசிக்காரங்களுக்கு துவக்கத்துல இருந்தே உத்தியோகத்தில் மற்றும் தொழிலில் இருந்து வந்த நெருக்கடிகள், சிக்கல்கள் விலகுவதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதத்தின் இரண்டாவது பகுதிக்கு பிறகு குரு பகவான் ராசியில உச்சம் பெற்று ஜென்ம குருவாக அமைவது எல்லா விதங்கள்லையுமே அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். கடந்த சில மாதங்களாக இருந்து வந்த தடைகளும் நெருக்கடிகளும் நீங்கி நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய யோகம் உண்டாகும். குறிப்பாக எவ்வளவு வருமானம் வந்தாலும் செலவு குறையவே இல்லை என்ற நிலை மாறி வருமானம் அதிகரிக்கும், சேமிக்க முடியும். ஸோ கடகராசியில் பிறந்த நேயர்களுக்கு சுபகாரியம் நடக்கும், அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். ஸோ பொது பலனில் இந்த மாதிரி உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. சிம்ம ராசின்னு சொல்லியிருந்தா சாரி, சிம்ம ராசி கிடையாது, கடக ராசிக்காரங்களுக்கான பலன்கள் தான் இது. கடக ராசிக்காரங்களுக்கு பொது பலனில் தான் இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் வரும் அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னும் பொது பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு, அதையும் சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. புனர்பூசம் 4ஆம் பாதம் பூஷம் ஆயில்ய பிறந்த கடகராசிக்காரங்களுக்கான கணிப்பு தான் இது. ஸோ அதனால் கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் வீடியோ பாருங்கள்.
உங்களுக்கு இந்த மாதம் நல்ல பலன்களானது வரும். எதிர்ப்புகள் மொத்தமாக விலகும். பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகமானது உண்டாகும். சில நேரங்களில் அவசரத்தன்மை ஏற்படலாம். அதனால் வாகனங்கள் ஓட்டி செல்லும்போது கவனம் தேவை. தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். ஆர்டர்கள் கிடைத்தாலும் சரக்குகள் அனுப்புவது தவறாக தாமதமாக இருக்கும். ஸோ பழைய பாக்கிகள் வசூலாகும். அதெல்லாம் உங்களுக்கு தொழிலில் நன்மையை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. உங்களுக்கான பதவி உயர்வு, நிலுவையில் உள்ள பணம் வருவது இதெல்லாம் தாமதப்படும். குடும்பத்தில் ஏதேனும் குழப்பம் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வந்து நீங்கும். அதனால் கருத்து வேற்றுமை வராமல் இருக்க விட்டு கொடுத்து போகணும். உறவினர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. பிள்ளைகளை அனுசரித்து செல்வது நன்மை தரும். பெண்களுக்கு கூட சுப செலவுகள் ஏற்படும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மந்தமான காரியங்களில் வேகம் எடுக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். மாணவர்களுக்கு சக மாணவர்களோடு இருந்த மன வருத்தம் நீங்கும். பாடங்கள் படிப்பதில் இருந்த தடைகள் நீங்கி ஆர்வமாக படிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பொது பலனில் கிடைக்கும் என்பது இந்த மாதத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் பிரத்யங்கரா தேவியை அர்ச்சனை செய்து வணங்கி வரணும். இதனால் எல்லா கஷ்டமும் நீங்கும், எதிர்ப்புகள் அகலும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமை உங்களுக்கு இந்த மாதம் திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினம் வந்து 14, 15. அதிர்ஷ்ட தினம் வந்து 7, 8. ஸோ உங்களோட ராசிக்கு பொது பலனில் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து கடக ராசிக்காரங்க பயன்பெறுங்க. இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கேற்ப பலன்கள் என்னங்கிறத முழுமையாக பார்க்கலாம் வாங்க. கடகராசி ஃபஸ்ட்டு புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்புகள் கூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக பொழுத கழிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு உங்களுக்கு கீழே உள்ளவர்களால் நன்மை உண்டாகும். தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கும். சொத்துக்கள் வாங்குவது விற்பது ஆகியவற்றில் கவனம் தேவை. பயணங்கள் போது வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கை தேவை. இது வந்து புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அப்புறம் பூஷமில் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் துணிச்சலாக முயற்சிகள் மேற்கொண்டீங்கன்னா வியாபாரத்தை விரிவுபடுத்த முடியும். உத்தியோகத்தில் இருப்பவங்க முன்னேற்றம் காண்பீங்க.
மேல் அதிகாரிகளால் நன்மையானது ஏற்படும். காரியங்கள் துணிச்சலாக செய்து முடித்து வெற்றி காண்பீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டியது இருக்கு. எதிர்பார்த்த நிதி வசதி கிடைத்தாலும் திட்டமிட்டதை விட கூடுதல் செலவு இருக்கு. பணியாளர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது பூசம்ல பிறந்த நட்சத்திரத்துக்கு நல்லது. அப்புறம் ஆயில்யம் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியம் நடந்து முடியும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கௌரவ உயரும். விரும்பிய பதவி கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் கூடும். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டணும். குடும்பத்தினரோடு விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நேரலாம். ஸோ கலந்து கொள்ளுங்க, நல்லது. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த மாதம் என்ன பலனை பெறுவீங்க, பொது பலன் என்னங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற மீண்டும் நன்றி.